அக்கினி பிரவேசமாகி வர வேண்டும் என்று ஹரிராமனுடைய கருத்து.
ஆமையா.
இதை சீதா கவனித்தா.
ஆமா சரி.
மகனே அனுமான், ஆஞ்சநேயா, அக்கினியை மூட்டு.
ஏ ஐயா, மூட்டு மூட்டு சீக்கிரம்.
அக்கினியை மூட்டு என்றாள். உடனே ஆஞ்சநேய பெருமாள் என்ன செய்தார் தெரியுமா?
ஐயா
காட்டில் உள்ள விறகை எல்லாம் வேற கட்டுடனே தான் போரிக்கு
விறகையெல்லாம் தான் பொறுகி
அக்கினி குழிய வெட்டி
புளிய வேட்டி
அக்கினிய வளப்பாரா. அக்கினி கொழுந்து வெட்டி எரியும் போது
வளப்பாரா எரியும் போது லட்சுமியார்
அன்ன சீதா லட்சுமியா ஹரிராமனுக்கு முன்னாலே குஜலவன லவகுமார
நாளே அவகுமாரர் கைப்பிடித்து
இருவேரையும் கைப்பிடித்து சீதா கை பிடித்து அக்கினியில் இறங்கினாலே இறங்கினார்.
நாளே
அக்கினியில் இறங்கினாலே அக்கினி தீக்குழிக்குள் தானே இறங்கி எங்க திருமகள ஜானகியா மீண்டும் கரையேறி வாராளே.
தான் இறங்கி ஜானகியார் வாராளே.
அவள் கரையேறி வரபோது வால்மீகி தெற்ப பிள்ளில் பிறந்த பிள்ளை
வாரபோது பிறந்த பிள்ளை
எரிஞ்சி கரிஞ்சி போச்சு.
கரிஞ்சி போச்சு.
சீதாதேவி பெற்றம்மாவன் குஜலவன் தன்னோட ஏ தன்னோடு சீதாவும் எழுந்து வாரா எழுந்து வா.
பெற்ற மகள் தன்னோடு ஆடு வாரார்
குஜலவன் எழுந்து வாரார். குஜலவன் கண்டார்கள்.
ஆளே
அங்கிருந்த கூட்டத்தார்கள் ஒன்று கூடி
மூடி.
குஜலவன் சுற்றுமுற்றும் பார்க்கான்.
ஆமா,
தாயான சீதையின் முகத்தை பார்க்கான். அம்மா தம்பி எங்க?
தம்பி இருந்து கரிந்து போனான்.
தம்பி எரிஞ்சு போனான்டா.
ஆமா
தம்பிதான் இல்லாமல் நான் தமையன் உயிர் வாழ மாட்டேன்.
ஆமா
என் தம்பி லவகுமாரன் லவகுமாரன் இல்லையானால் நான் இருக்க மாட்டேன் பூமியில
மாட்டேர் ஆறார் ஆனார் இள
என்றுதான் குஜலவனும்
அணோர் ஆகி போறார் போறார்.
தற்கொலைக்கு ஆயத்தமாகி வாழத்தான் ஊன போறான். பாவி வாழ்முனையில் பாய போறான். உடனே வான்மீகி ரிஷி ஹரிராமமூர்த்தி ஒன்று கூடி குஜலவனை தடுத்து, அப்பா உன் தம்பி தெற்பையில பிறந்தவன் எரிஞ்சு போனான்.
ஆமா சரி, என்ன ஆ சரி,
மீண்டும் அவனை பிறை செய்தா அவன் தெய்வ அம்சத்தில் இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டான், இருக்க மாட்டான்.
எப்படி இருந்தாலும் சரி என் தம்பி எனக்கு வேணும்.
வேணும் எனக்கு.
என்று பிடிவாதமாக பேசுகின்றான் குஜலவன். உடனே வான்மீகி ரிஷி தீர்த்தத்தை எடுத்தார்.
எடுத்தார்.
எரிஞ்சு கரிஞ்சு போன குஜலவன் லவகுமாரன் எரிந்து போன அஸ்தியை ஒன்னா திரட்டி கைலாசத்தை தீர்த்தத்தை தெளித்து திருப்பெருமாள் ஓங்கி தட்டினார்.
ஆமா அமையா தட்டி
தட்டியதோர் நேரத்தில் அக்கினியிலே எரிந்து கரிந்து போன ஆண்டவன் ஆயி கருப்ப சுவாமி அக்கினி குளிய விட்டு ஏய் அண்ணாவி கருப்பசாமி ஆதாளி ஓட்டுவாரர்.
என்ன ஐயா ஆமா
ஏ ஆதாளி ஓட்டல்லவோ மலை போல எழுந்துவாரர். ஏ மாயவங்க கருப்பசாமி ஏ கரிய நிற மேனியோட ஏ கரு நிறத்தோட ஏ கரிஞ்சி தீஞ்சி பிறந்த பிள்ளை ஏ காவு கருப்பசாமி ஏ அந்த மலை காவுக்குள்ள ஏ ஆதாளி ஓட்டல்லவோ ஏ அண்ட வந்தான் கருப்பசாமி உடவாழ கையில் எடுத்து ஓங்கி சத்தம் போடுகிறாரு, பூனை போல பதுங்குதாரு. ஏ பொல்லாத கருப்பசாமி ஏ புலிப்பாய்ச்சல் பாயுதாரு. ஏ அண்ணாவி லவங்கருப்ப ஏ ஆடிவாரர் பாடிவாரர் ஏ அலளி சத்தம் போட்டுவாரர். ஏ இந்த நல்ல வேளையில ஏ என்ன அது நடக்குதானா? ஏ எம்பெருமான் ராமசாமி ஏ அத்த மகன் பிள்ளையத்தான் ஏ தெற்பையில பிறந்த பிள்ளைய தெய்வ தெய்வ பிறவியா மாற்றுவாராம். நீ கரிஞ்சி தீஞ்சி பிறந்ததினால் ஏ கருப்பசாமி ஒன்பது நீ பார்வுலகம் ஆழ்வதற்கு பதினெட்டாம் படியமர்ந்து பதினெட்டாம் படி கருப்பன் என்று பாரினிலே இருப்பாய் என்று ஆ ஆக்கும் வரோம் அழிக்கும் வரோம் ஆ கொல்ல வாரம் வெல்ல வாரம் கொடுக்கும் வாரம் அழிக்கும் வாரம் கோடி வாரம் தனை கொடுத்து எங்க கோதண்ட ராமசாமி குஜலவ பாலனுக்கு அயோத்தியா பட்டஞ்சூட்டி எங்க ஹரிராம மூர்த்தி தானே ஏ இளைய மகன் கருப்பனத்தான் நீ தென்னாடு தெச்சனத்தில் மக்கள் வணங்கும் தெய்வமாக மன்னர் போற்றும் தெய்வமாக கண்கண்ட தெய்வமாக நீ கலியுகத்தில் இருப்பாய் என்று ராமசாமி வரம் கொடுக்க வரம் பெற்ற கருப்பசாமி கச்சவாரிந்து ஏட்டி கருங்கச்ச சுங்கல்லிட்டு
ஓ
தலையில் ஒரு குல்லாவா ஏ தாச்சி என் கருப்பனுக்கு ஏ தாமரக்கா மணி அழகா ஏழு மணி வரல எம்மா எங்கள் கருப்பனுக்கு ஆனப்பந்தாங்க கையில் எடுத்து ஏ வீச்சருவா ஒரு கையில ஏ வேட்டப்பந்தான் வருகையில ஏ வெற்றி வேந்தன் கருப்பசாமி ஏ நூத்தி எட்டு திருப்பதியா ஆயிரத்தெட்டு சிவதலம்மா ஏ அத்தனையும் சார்வ செய்து எங்க அண்ணா we Karuppasamy ஏ சபரிமலை சன்னிதானம் ஏ முன்னோடு தெய்வமாக ஏ சபரிமலை அதில ஏ ஐயப்பன் வாசலில ஏ காவல் தெய்வமாக ஏ பதினெட்டாம் படியமர்ந்து ஏ அங்கே பூஜை வாங்கி உண்டு ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ அண்ணாவி கருப்பசாமி ஏ ஆதாளி போட்டுவாரர்.
ஏ ஏ ஏ ஓ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஓ ஏ ஏ ஏ ஏ
ஏ எங்கே எங்கே வாராரானால் தென்னாடு தச்சனமா தென்னாடு தச்சனமா சிறந்த நாடு கேரளமா கேரள மாநிலத்தில் கேரள மாநிலத்தில் ஏ கழுதுருட்டி பக்கத்திலே கழுதுருட்டி பக்கத்திலே ஏ காவு கருப்பசாமி ஏ கோட்டவாச கருப்பன் என்று ஏ குணமுடனே நிலையம் கொண்டு ஏ கோவில் கொண்டு இருக்கும் போது ஏ என்ன என்ன நடக்கிறாள் ஏ நாட்டிலேயும் நல்ல
நல்ல நாடு நல்ல நாடு
நல்லவர்கள் போற்றுனார்.
நாடு போட்டு நாடு
திருநெல்வேலி மாவட்டம்
மாவட்டமா
வடக்கு தாழையூத்து நகரத்தில
அந்த நகரத்தில
அன்று ஒரு காலத்தில
காலத்தில
ஆண்டு வந்த சான்றோர்கள் நாடார்கள்
ஆழ்வா நாடார்கள்
ஏ சான்றோர்கள் நாடார் குலர்
நாடார் குலம்
மக்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தார்.
அங்கு வாழ்ந்து வந்தார்.
அந்த நாடார் குல வம்முசத்தில்
அந்த வம்சத்தில் நாடார் குல வம்சத்தில்
ஏ வம்முசத்தில் அவதரித்த புமான் ரெண்டு பேரு
ஆமா வம்சத்தில இரண்டு பேர்கள்
வடக்கு தாழையூத்து நகரத்தில
நகரத்தில
அன்றொரு காலத்திலே வரிசையுடன் வாழ்ந்து வந்த சுப்பையா நாடார், தடிவீர நாடார் இரண்டு பேர்களும் நம்ம பாண்டிய நாட்டுல பஞ்சாப் போச்சு, திருநெல்வேலி மாவட்டம் எல்லாம் தீஞ்சு போச்சு, பிழைக்க வழி இல்ல, நம்ம குடும்பம் மனைவி மக்களை காப்பாற்றணும் என்பதாக நினைத்து பஞ்சம் பிழைக்க வேண்டும் என்று சுப்பையா நாடார்
யாரையா? ஆமா, இரண்டு பேர்கள். ஆமா, சரி. ஆமா ஆமா, என்ன காப்பாற்ற வேண்டும் என்று என்று ஆரோ
தடிவீர நாடார் வானவர்
ஆரோ
குடும்பத்தோட பயணம்மார்
மானார் மானார்
குடும்பத்தோட பயணம்மார் மேல்நாடு சீமைக்கு
மைதா
ஏ மேல்நாடு சீமையிலே
சிமையில
கேரள மாநிலத்தில்
மாநிலத்தில்
கிருபையோடு தானே வந்து கழுதுருட்டி சந்தை பக்கம்
தானே வந்து தந்த பக்கம்
குடிசை வீடு தன்னை கட்டி
தன்னை கட்டி
சுப்பையா நாடார் குடும்பத்தாரும் தடி வீரநாடார் குடும்பத்தாரும்
குடும்பத்தாரும் குடும்பத்தாரும்
குணமுடனே வாழும் போது சில காலத்துக்கு பின்னால்
வாழும் போது பின்னாலே
அவர்களுடைய வாழ்க்கையில வளமான செல்வம் வந்து சேருவதை
இளர் ஐயார்
செல்வோன் சேர்ந்த ஊர்
போது ஆரோ
சுப்பையா நாடாரு தடிவீர நாடார் குடும்பத்தார்
ஆரோர் போது
ஒற்றுமையாய் வாழும் போது என்ன ஏது நடக்கூதான். ஒரு நாள தெனமதியில
ஆனார் அதில
சுப்பையா நாடார் கையில கணையாளி மோதிரந்தான்
ஆரோர் தந்தார்
கருத்துடனே அணிந்திருந்தார். தங்க மோதிரம் தங்க மோதிரம் தான் அணிந்து
கொண்டார் அணிந்து
தானே அவர் வருவார்.
ஆறார்
கழுதுருட்டி சந்தையில் பக்கம்
கையகார் ஆலே
அதற்கு அப்பாலே காட்டாறு ஓடுதையா
வையா
ஆற்றில குளிக்கணுமே ஸ்நானம் பண்ண வேணும் என்று
என்றே
சுப்பையா நாடார் வந்து
அந்த
ஆத்தங்கர பக்கத்திலே
பக்கத்திலே
ஆடைகளை களைந்து வைத்து
களைந்து வைத்து
கையதில போட்டிருந்த மோதிரத்தை தான் கழட்டி ஆத்தங்கரையில வைத்து விட்டு
போட்டிருந்த தான்களத்தி வைத்து விட்டு
ஆத்துக்குள்ள தான் இறங்கி
தானிறங்கி
ஆசையா தலை குளித்து
நல்ல குளித்து லேசேர்
ஆசையா தான் குளி குளித்து ஸ்நானம் செய்து மீண்டும் துணிமணியை அணிந்து கொண்டு
செய்து கொண்டு
வீடு நோக்கி வாராரே
அட்டே
வீடு நோக்கி வாராரே.
அட்டே
ஏ வெற்றி கொண்ட சுப்பையா நாடார்
நாடாறு வெற்றி கொண்ட சுப்பநாடார்
இப்படி ஒத்தையடி பாதையாக
ஆமாம் ஐயா.
வாரார் சுப்பையா நாடார்.
ஆரோர் ஆக
அவருக்கு எதிராக அவருடைய சொக்காரர் தான்
அரார் ஆரோர் தடுகு
தடி வீர நாடார். ஆத்துல குளிப்பதற்கு அவர் எதிர்நோக்கி வாரார்.
ஆர்கள்.
இந்த நேரத்திலே சுப்பையா நாடார்,
ஆமா
தடிவிடா நீ குளிக்க போறியா, சரி போயிட்டு வா என்று விலகி வந்தார்.
ஆமா ஆமா. ஆ சரி.
விலகி வரும்போது கையில பார்க்காரு, மோதிரத்தை காணல.
காணவில்லை.
ஆகா, மோதிரத்தை ஆத்தங்கரையில நம்ம துணிமணி வச்சோமே அந்த இடத்துல தானே மோதிரத்தை கலத்தி வச்சோம், மோதிரத்தை மறந்தாக்கள் வந்துட்டோமே என்று வீடு நோக்கி வந்த சுப்பையா நாடார் மீண்டும் ஆற்றை நோக்கி செல்கிறார்.
என்ன? ஆமா, நாமல் வைத்தோம், வந்து விட்டோமே. சரி. ஆமா, செல்கின்றார்.
அப்போது தடிவீர நாடார் குளித்த மூழ்கி அவரும் வருகின்றார்.
ஆமா, வருகின்றார்.
தடிவீரா, என் மோதிரத்தை ஆத்தங்கரையில் கலத்தி வச்சுட்டேன், பாத்தியா கண்டையா எடுத்தியா என்று பதட்டத்தோட கேட்டார்.
என்ன? ஆமா, இடத்தையா? சரி.
தடிவீரனார் சொன்னாரா, என்னென்ன உன் மோதிரத்தையா நான் பார்க்கறதுக்கு போனேன், நான் குளிக்கத்தான் போனேன், மோதிரத்தையும் பார்க்கல உன்னையும் பார்க்கல, நீ எங்க போட்டே எங்க வந்தேன்னாரு.
ஆ ஆ ஆ எடுக்க போறேன். ஆமா. ஆ நான் ஆமா.
இவருக்கு சந்தேகம் வந்துட்டு சுப்பையனாருக்கு, உன்னை தவிர என் எதிரே யாருமே வரல, நீ தான் எதிர போன, உன் கையில தான் மோதிரம் அமைஞ்சிருக்கணும், அதனால தயவு செய்து மோதிரத்தை கொடு என்று எத்தனையோ முறை கேட்டார்.
சரி. ஆ கிடையாது. ஆமா, இருக்கணும். ஆமா என்று. ஆமா
தடிவீரனார் இல்லவே இல்லை என்று,
சொன்னார்.
நான் உன் மோதிரத்தை கண்ணாலையும் பார்க்கல, கையாலே எடுக்கல, நான் கண்டதும் இல்லை பார்த்ததும் இல்லை என்று தடிவீரனார் மீண்டும் சொல்ல, சுப்பையா நாடார் பிடிவாதமாக உன்னை தவிர வேறு யாருமே எடுக்கலை என்று கூற, உடனே தடிவீரநாடார்
ஆமா, எடுக்கவில்லை. ஆமா, கிடையாது. ஆமா ஆமையா. ஆமா, என்ன செய்தார்?
நான் இல்லை வேண்டார். அப்போ இந்த கோட்டவாசல் கருப்பசாமி அரிய சொல்லு பார்ப்போம்.
ஆ ஆமா, என்ன
ஏய், கோட்டவாசல் கருப்பசாமி அரியணை எடுக்கலன்னு சொல்லு.
சொல்லி.
உடனே தடிவீரனார் கேட்டபடி கோட்டவாசல் கருப்பசாமி அரிய, ஏ ஆண்டவா பதினெட்டாம் படி ஐயா, ஏ கருப்பா, இந்த சுப்பையாவுடைய ஓர்தான் எடுக்கவே இல்லை சாமி, ஒன்னுடைய சத்தியமா ஏ கருப்பசாமி,
ஆமா, அரிய ஐயா கருப்பார் என்று ஆமி
நான் ஒருவர் பொருளையும் எடுக்கலை
எடுக்கலையார் சத்தியமார்
என்று ஆணையிட்டு கொடுத்துட்டாரே.
கொடுத்துட்டார.
அழகு தடி வீர நாடாரும்
ஆரோர்
கண்டார காவு கருப்பசாமி.
சாமீர்.
என்னையாடா சாட்சி வச்சு நீங்க சத்தியம் பண்ணுதிய?
ஆமா.
உங்களை விடுவேனா தொடுவேன்,
தொடு வேணா வேணார்
ஏய் தொடுவேனா, நான் கருப்பை விட்டு
விட்டு போவேணார் நானும் விடுவேணார்
என்றுதானே கருப்பசாமி
சாமீர்.
வருமம் அது வைத்துட்டாரே. வருமம் வைத்த இவர்கள் அறியல.
ஆமா தெரியல
ஆமா, வருமம் வைத்த இவர்களுமே அறியலையே.
அறியல தெரியல அறியலைய
அந்த நல்ல வேளை தன்னில்
வேலை தண்ணில் தண்ணில் வேலை தண்ணில் அது.
ஏ வேளை தன்னில் என்னை அது